கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மோக்ஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நம்மளுடைய பிறப்பை அறுக்கணும், ஒரு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு கர்மாக்கள் நிவர்த்தி ஆகணும். உங்களுடைய வினைகள் உங்களை விட்டு அகலும். அப்படியான ஒரு விபரீதமான ராஜயோகா அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாசத்துல நடக்க போகுது. சிவாய நமஹ. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல் தவம் வேள்வி மல்குக, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. ரொம்ப எளிமையை விரும்பி போற்றத்தக்கக்கூடிய பண்பாளராக விளங்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ரொம்ப நல்ல வருடமாக அமைகிறது. தனித்துவமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் உங்களோட ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு, உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ரெண்டு பேரும் விலகுறாங்க. அது உங்களுக்கு ரொம்ப நன்மை. அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்ல ப்ளஸ்ஸும் இந்த வருஷம் இருக்குது. சில விஷயத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். முதல்ல எது எதெல்லாம் ப்ளஸ்ஸு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், உங்களோட ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆறாம் பாவத்திற்கு வராரு, கேது 12ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த 12ல கேது, இந்த 12ல கேதுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மோக்ஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பொதுவாகவே ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல கேது ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா மோக்ஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக இதை மோக்ஷ ஜாதகம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதருக்கு எல்லா விதமான கர்மாக்களும் நிவர்த்தி அடைந்தால்தான் அவருக்கு மோக்ஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். முதல்ல சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு மூன்று விதமான கர்மாக்கள் இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே இதுக்குள்ளே ஒரு அடங்கும்.
இது மாதிரி இருக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே நில் பேலன்ஸ்டு, எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் இருந்தால்தான் என்ன நடக்கும்னா ஒரு நபருக்கு மோட்சம் கிடைக்கும். பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கலல்கள் வெல்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா சிவபுராணத்தில். அது மாதிரி நம்மளுடைய பிறப்பை அறுக்கணும், ஒரு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு கர்மாக்கள் நிவர்த்தி ஆகணும். அது மாதிரி எல்லாருக்கும் இந்த கர்மா நிவர்த்தி ஆகிடுமான்னா ஆகாது, எல்லாருக்கும்லாம் கிடைக்காது. ஆனால் யாருக்கெல்லாம் கேது பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த மோட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கு தான் அதற்கு மோட்ச ஜாதகம் அப்படின்னு பேர். அது ஜாதக ரீதியாக உள்ளது, ஜனன ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ கோச்சாரத்திலே உங்களுக்கு 12ஆம் இடத்திலே கேது போறாரு. அப்போ இப்போ எல்லா கன்னிராசிக்காரங்களும் மோட்சம் அடைஞ்சிருவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கர்ம சாவல்யம் நடக்கும். அது என்னங்க கர்ம சாவல்யம் அப்படி சாமி, அது என்னங்க சாமி கர்ம சாவல்யம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம சாவல்யம் அப்படிங்கிறது உங்களுடைய வினைகள் உங்களை விட்டு அகலும். நீங்கள் ஏற்கனவே நிறைய நல்லது செய்திருக்கீங்க, தானம் செய்திருக்கீங்க, தர்மங்கள் செய்திருக்கீங்க, அன்னதானம் செய்திருக்கீங்க, வறியவர்களுக்கு உதவி செய்திருக்கீங்க, கோவில் கைங்கரியங்கள் செய்திருக்கீங்க. அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னா இதற்கு உண்டானபடியான பிரதிபலனாக நன்மைகள் நடக்கும். ஆனால் அது அல்லாமல் நீங்கள் யாருக்கும் உதவி செய்யாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகள் கிடைக்காதபடியான சூழ்நிலைகள் உருவாகும். அதற்கு கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். எதையெல்லாம் நீங்கள் விதைச்சிங்களோ அந்த விதைத்தது அறுவடை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். அதை சொல்ல விதைச்சிங்கன்னா சொல்லு, நெல்லை விதைச்சிங்கன்னா நெல், அதுங்கிறது தான் கணக்கு. இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட 6ஆம் பாவத்திற்கு விரய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வராருங்க. பிப்ரவரி 13லேருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் சூரிய பகவான் அமர்றாரு. 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் பாவத்திலே மறைவது அது யோகம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு விபரீதமான ராஜயோக அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாசத்துல நடக்க போகுது.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி வந்து ஏப்ரல் 26 நடக்குது. இந்த ஏப்ரல் 26 நடக்கக்கூடிய ராகு கேதுவினுடைய காலம், அதாவது ராகு 6க்கு வராரு. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு எலும்பு, பல், தோல் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். போன் ரிலேட்டடான சில இஷ்யூஸ் அல்லது வந்து ஸ்கின் ரிலேட்டடான ஒரு இஷ்யூஸ் வருவதற்கோ அல்லது டீத் ரிலேட்டட் சில இஷ்யூஸ் வருவதற்கோ கன்னி ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி உங்களோட 10ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவத்திலிருந்து மாறுறாருங்க குரு. இது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான முன்னேற்றத்தை முதல்ல கொடுக்கும். நல்லா வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரே இடத்துல வேலை செய்கிறீங்க, ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியான கொஞ்சம் வளர்ச்சிகளை நிச்சயமாக கொடுக்கும். சம்பள உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏற்றமான சூழ்நிலைகளும் பலவிதமான மாற்றங்களும் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படும். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. குரு பகவான் 10ஆம் பாவத்தில் போகிறது. 10ஆம் பாவத்தில் போகக்கூடிய குரு பகவான் உங்களோட தனஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களோட வீடு, வசதி, வாகனம், வாய்ப்புகளை பார்க்குறாரு. அதனால் உங்களோட பொருளாதார உயர்ச்சிகள் ஏற்படும். அப்புறம் வீடு வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளை கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அப்புறம் முக்கியமானது பார்த்திங்கன்னா 6ஆம் பாவத்திலிருந்து உடல் உபாதைகளை தந்து கொண்டு இருக்கக்கூடிய சனியாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி கடன் சுமையை வழங்கி கொண்டு போகிறா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் குரு பார்க்கறதுனால கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியமாக உணர்வீங்க. ரொம்ப நாள் அவங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட அந்த எதிர்ப்பெல்லாம் விட்டுட்டு உங்ககிட்ட சுமூகமாக இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டு அவங்கக்கிட்ட வருவாங்க. ஏன்னா உங்ககிட்ட அவங்க சுமூகமாக இருந்தால் தான் அவங்களுக்கு அது வளர்ச்சிங்கிற மாதிரியான சூழ்நிலையை இப்போ குருவினுடைய பார்வை ஏற்படுத்தும். இந்த காலத்தில் முக்கியமாக சனி பகவானை வணங்கி வாருங்க, நல்ல பலன் கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.